நலம் மிகு சிந்தையீர் வணக்கம். ஆடையில்லா மனிதன் அரை மனிதன், ஆடை அணிந்தவன்தான் முழு மனிதன் என்று ஆடையின் சிறப்பை சொல்கிற ஒரு பாடல் இருக்கிறது. அந்த வகையில் ஆடை உற்பத்தியில், விற்பனையில் பண்பாட்டை கொண்டு சேர்த்து வருகிற சிறப்புக்குரிய நிறுவனமாக ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் விளங்குகின்றது. இந்த நிறுவனம் விற்பனையில் மட்டுமன்றி பல்வேறு சமூக நலப் பணிகளிலும் தன்னை முன்னெடுத்து கொண்டிருக்கிற ஒரு சிறப்புக்குரியது. அதன் பணிகளில் பாராட்டத்தக்கதும் போற்றத்தக்கதும் வரவேற்கத்தக்கதுமாக ஒரு தமிழ் மாணவனாக நான் கருதுவது வெண்மை எண்ணங்கள் என்கிற பெயரில் வெளிவருகிற மாத இதழ். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மையப் பொருண்மையிலே பல்வேறு நல்ல கருத்துகளின் தொகுப்பாக வருகின்ற இந்த இதழ் ராம்ராஜ் காட்டன் நிறுவனம் ஆற்றி வருகிற சமூக சேவையின் உச்சமாக அமைகிறது என்று நான் கருதுகின்றேன். அதற்காக அந்த இதழ் குழுவினை போற்றுகின்றேன். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பொருண்மையிலே அந்த ஒவ்வொரு கருத்து ஒரு கதையாக, புள்ளியாக, ஒரு துணுக்காக, அல்லது யாரோ ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்வின் குறிப்பாக அது வழங்கப்படுகிற விதம், இவை அனைத்துக்கும் முத்தாய்ப்பாக முதலிலே கௌரவ ஆசிரியர் எழுதியிருக்கிற ஒரு தலையங்கம், நடுவிலே அருட்தந்தை அவர்களுடைய செய்திகள், இப்படி ஒரு சுவை மிகுந்த அனைவரும் படித்து பின்பற்ற வேண்டிய கருத்துகளோடு வெளிவருகின்ற தன்மையிலே வெண்மை எண்ணங்கள் இதழ் அமைந்திருக்கின்றது. மாணவர் சலுகை, வயோதிகர் சலுகை, வாடிக்கையாளர் சலுகை உள்ளிட்ட பல்வேறு சலுகை சந்தாக்களுடன் இந்த இதழ் வெளியிடப்பட்டு வருகின்றது. ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வகையான புத்துணர்வூட்டக்கூடிய, நம்பிக்கை தரக்கூடிய செய்திகளை சுமந்து வருகிற இந்த இதழ் அனைவரும் படிப்பதற்கேற்றது. இந்த இதழ் சொல்லுகிற கருத்து அனைவரும் பின்பற்றுவதற்கேற்றது. ஒவ்வொரு மாதமும் நம்மை ஒரு புதிய உற்சாகத்தை ஊட்டி புதிய மனிதர்களாக்குகிறதிலே இந்த இதழ் நிச்சயம் பெரும்பங்கு வகிக்கிறது. அனைவரும் படிப்பதற்கு ஏற்றது. அந்த வகையில் மீண்டும் ஒரு முறை வெண்மை எண்ணங்கள் இதழுக்கு, குழுவினருக்கு நம்முடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். வாழ்க வளமுடன்.